அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளில் ஒருவரை காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறை சுட்டு கொன்றிருக்கிறார்கள், என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா என்கவுண்டருங்கிறது போலீஸுக்கு புதுசு இல்லை. நிறைய என்கவுண்டருங்க நடந்திருக்கு. ரவுடிகள், மோசமானவர்கள், அவங்கள தான் என்கவுண்டர் பண்ணுவாங்க. ஆனால் கைது பண்ணி ஒரு கொலை வழக்கில் விசாரித்து விசாரித்த சில ரகசியங்கள்லாம் கிடைச்சி அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஜுடிஷியல் கஸ்டடி, நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி, இப்போ நீதிமன்ற காவலிலிருந்து போலீஸ் காவலுக்கு எடுத்து நாங்கள் இன்னும் விசாரிக்கணும்னு சொல்லி நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தான் நீதிமன்ற அனுமதி கொடுக்கும்போது அவங்கள கையால் கூட தொடக்கூடாது. தொட்டால் காக்க நாளைக்கு நீதிமன்றம் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். அவங்கள அங்கிருந்து கொண்டு வந்து உடனடியாக சுட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட ஏதோ விஷயங்களை காவல்துறை மறைக்கணும் என்பதற்காகத்தான் இது செஞ்சிருக்காங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு காவல்துறை அதிகாரியா, முன்னாள் காவல்துறை அதிகாரியா, ஒரு வழக்கறிஞரா நான் சொல்றேன், இதில் எதையோ மறைப்பதற்கு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மறைப்பதற்கு காவல்துறை ஏதோ என்கவுண்டர் செய்திருப்பார்களோ என்ற சந்தேகம் இந்த வழக்கில் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல ஆம்ஸ்ட்ராங் கேஸை பற்றி பார்ப்போம். ஏன்னா நான் வெளியூர் சென்றிருந்ததால் ஆம்ஸ்ட்ராங் கேஸை பற்றி பேசவே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் கேஸ்னா என்ன அப்படின்னு, ஆம்ஸ்ட்ராங்கிறவர் வந்து ஒரு சாதாரண மனிதர். அவர் வந்து மிகப்பெரிய மனிதர் இல்லை. அவர் வந்து புரட்சி பாரதம் அப்படிங்கிறதுல வந்து அந்த கட்சியில வந்து முதல்ல இருந்தார். இங்கே சாதாரணமாக அவங்களோட சேர்ந்து இருந்தார். அதுக்கப்புறம் ரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய திமுக எம்எல்ஏ, அவர் எல்லா அத்துமீறலையும் ஈடுபடுவார், எல்லா கட்ட பஞ்சாயத்திலும் ஈடுபடுவார், எல்லா ரியல் எஸ்டேட் அபகரிப்புலையும் ரங்கநாதன் இருப்பார். அவருக்கு உதவியாளராக அவரிடையும் சில நாட்கள் இருந்தார் இந்த ஆம்ஸ்ட்ராங். அதுக்கப்புறம் தான் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர். முன்னேறணும் அப்படின்னா வெறும் புரட்சி பாரதத்தில் சேர்ந்து இருந்தால் ஒன்றும் நடக்கலை. இந்த பக்கம் திருமாவளவன் அவர் தனி கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, அங்கேயும் ஒன்றும் நடக்கலை. அப்ப நம்ம வாழ்க்கையில பெரிய ஆளாகணும் அப்படிங்கிறதுக்குன்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு வட இந்திய அரசியலுக்கு போனார். வட இந்திய அரசியலில் போய் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதியோட தொடர்பு கொண்டு அவரோட கொஞ்சம் நெருக்கத்தை உருவாக்கி அந்த பகுஜன் சமாஜ் கட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வரேன்னு சொல்லி அவர்கிட்ட பெரிய அளவுல பண உதவியை பெற்று அதற்கு பிறகு இங்கு வந்து இந்த கட்சியை ஆரம்பித்து அவர் கொண்டு வந்த பணத்தை செலவு பண்ணி கட்சியை வந்து பெருசாக்கினார். அந்த டைம்ல என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இவரை பத்தி பல பேர் சொல்லும்போது பல வழக்கறிஞர்களை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்றாங்க.
பல வழக்கறிஞர்களை உருவாக்குனதுன்னா எந்த வழக்கறிஞரையும் இன்னொருத்தர் உருவாக்க முடியாது. ஒரு வழக்கறிஞராக நீங்கள் வரணும்னா நீங்கள் எக்ஸாம் எழுதணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், ப்ளஸ் டூவில் அதிக மார்க் வாங்கியிருக்கணும், டிகிரியில் அதிக மார்க் வாங்கியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீட்டே கிடைக்கும். நீங்கள் இன்னொருத்தரை போய் ஆம்ஸ்ட்ராங் உருவாக்க முடியாது. அவங்களுக்கு வந்து அதிக மார்க் எடுத்தவங்க தான் வருவாங்க. அப்போ எப்படி ஏன் வந்து பல வழக்கறிஞர்களை உருவாக்கினார்னா, இவரிடம் இருக்கிற நல்ல விஷயத்தையும் சொல்லணும், அவங்களுடைய பட்டியலினத்து மக்கள் வந்து அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடணுங்கிற எண்ணம் அவருக்கு இருந்தது, வரவேற்கத்தக்கது. அதில் வந்து அவரை குறை சொல்ல. ஆனால் அந்த வழக்கறிஞர்களை உருவாக்குனதுல பல தவறுகள் நடந்தது. இன்னைக்கு நீதித்துறை மோசமாக போனதுக்கு காரணமே இப்படி வந்த வழக்கறிஞர்கள் தான். இவங்க என்ன பண்ணாங்க, ஆந்திரா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு இதில் வந்து ஆந்திரா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் தொடர்பு கொண்டு ஒன்றுமே படிக்காதவங்க, ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படித்தவங்களுக்கெல்லாம் வேறு மாநிலத்தில் டிகிரி பாஸ் பண்ணதா போலி சர்டிஃபிகேட்டுகளை வாங்கி அந்த போலி சர்டிஃபிகேட்டை வச்சு ஆந்திராவில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் இந்த ஒன்றுமே படிக்காதவர்கள் மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படித்தவங்களெல்லாம் அங்கே வழ இதில் பிஎல்ங்கிற பட்ட இது சட்ட பட்ட படிப்பில் சேர்த்து அங்கே பரீட்சையே எழுதாமல் அங்கே பணம் கொடுத்து டிகிரி வாங்கி நிறைய பேரை வழக்கறிஞராக ஆக்கினார். ஸோ ஒரு அரசியல்வாதியாக அவர் செயல்பட்டார். காரணம் வேறு யாரும் வழக்கறிஞர் என்பவன் தானாக உருவாகிறான். தான் படித்த படிப்புக்கு மார்க்கை வச்சு தான் வழக்கறிஞர் பதவி கிடைக்குதே, உங்களுக்கு கிடைக்குதே ஒழிய இன்னொருத்தர் வாங்கி கொடுக்க முடியாது. அப்படின்னு அவர் எப்படி வழக்கறிஞர்களை உருவாக்கினார்? இப்படித்தான் உருவாக்கினார். ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்து நாலுல நான் காவல்துறையில் இருந்தபோதே உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த ரெண்டாயிரத்தி ஆறுகளில் உளவுத்துறையிலிருந்து ரிப்போர்ட் போட்டாங்க. அதில் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் வந்து இந்த மாதிரி போலி சான்றிதழை வைத்து நிறைய பேரை வழக்கறிஞர்களாக உருவாக்கிட்டு இருக்காரு. அவருடைய எண்ணமே ஆயிரக்கணக்கான இந்த மாதிரி வழக்கறிஞர்களை உருவாக்கி அவர்களுடைய ஆதரவுடன் பார் கவுன்சிலை கைப்பற்றணுங்கிறதுக்காக உருவாக்குறாரு. இது பல போலி வழக்கறிஞர்கள் உருவாகி அவங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும்னு உளவுத்துறையிலிருந்து போட்டாங்க ரிப்போர்ட்டு. அதுக்கப்புறம் உளவுத்துறை தலைவர் என்ன பண்ணாரு, சீஃப் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது தலைமை நீதிபதிக்கு வந்து இந்த ரிப்போர்ட்டை அனுப்புனாங்க. இந்த மாதிரி போலி வழக்கறிஞர்கள் நிறைய உருவாக்கிட்டு இருக்காங்க, அரசியல்வாதிகள் தான் இவர்களை உருவாக்குறாங்க, நாளைக்கு நீதித்துறையே கெட்டு போயிடும், இவர்களெல்லாம் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஒவ்வொரு இப்போ காவல் நிலையத்திலும் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு போட்டதுக்கு அப்புறம்தான் பல பிரச்சனைகள்லாம் வந்து இந்த வழக்கறிஞர்களாக நீங்கள் பரீட்சையில் பாஸ் பண்ணாலும் எக்ஸாமினேஷன் ஒன்று எழுதுனாதான் நீங்கள் வழக்கறிஞராக வரணுங்கிற விதிகள்லாம் வந்தது. ஸோ அதனால இப்படி வந்து ஒரு வழக்கறிஞர்களை உருவாக்கியவர் அவர். அதுக்கப்புறம் நிறைய கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட்டு இதுலெல்லாம் போனீங்கன்னா எதிரிகள் வந்துடுவாங்க. குறிப்பாக நீங்கள் ரியல் எஸ்டேட்டுக்கு போனீங்கன்னா எதிரிகள் வந்துடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. உங்களால் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் ஆயுதத்தை எடுத்துருவான். இதெல்லாம் சகஜம். அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து ரியல் எஸ்டேட்டும் பண்ணி அவரை கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாதித்து சினிமா நடிகர்களுடன் சினிமா டைரக்டர் எல்லாருமே அவரை சுற்றி வந்தாங்க. இப்படித்தான் உருவானார் ஆம்ஸ்ட்ராங். அவர் உருவான விதம் ஒரு வழக்கறிஞராக உருவாகவில்லை, ஒரு அரசியல்வாதியாக வழக்கறிஞருங்கிற ப பட்டத்தை வைத்துக் கொண்டு இவங்க உருவானாங்க.